எதை செய்தாலும் தேவராஜ்யம் பரம்புவதற்காகவே செய்யுங்க. ஐயா, இந்தியாவில் என்னுடைய கணக்கின்படி ஐந்து சதவீதம் அல்லது ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள். ஒருவேளை வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. அரசாங்கம் சொல்றது டூ பாயிண்ட் த்ரீ, ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம். நான் இதை கணக்கெடுத்து பார்த்ததுல ஒரு கோடி விசுவாசிகள் உண்டு. வேதத்தை படிக்கிறவங்க, வேதத்தை நேசிக்கிறவங்க, இயேசு ஆராதனை செய்ய ஒரு கோடி உண்டு. இந்தியாவினுடைய ஜனத்தொகை எவ்வளவு? நூத்தி நாற்பது கோடி. ஒரு ஆள் நூத்தி நாற்பது பேருக்கு சொன்னா போதும் இல்லை? எப்பவுமோ இயேசுவின் ராஜ்யம் எல்லாருக்கும் போயிருக்குமே. ஒரு பாட்டியம்மாவுக்கு நான் ஞானஸ்நானம் கொடுக்க போகும்போது அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்லிச்சு, எண்பத்தஞ்சு வயசு, குளிர் நேரத்தில் பேப்டிசம் குளிர் நிற்குது. நான் நினச்சேன் இந்த தண்ணிக்குள்ளே போச்சுன்னா அங்கேயே வரைச்சிருமே. நான் கேட்டபோது அந்த அம்மா சொல்லிச்சு, தம்பி எனக்கு என் பாவத்தை போய்கிட்டாருங்க ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவளா மாறிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா ஒரு காரியத்துக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு இருபது வருஷம் அல்லது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் கேட்டிருந்தேன்னா நானும் பத்து வருஷமா அதை ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சிருப்பேன். இப்ப மேல போற நேரத்துல நான் ஞானஸ்நானம் எடுத்தினேன். எனக்கு யாரும் சொல்ல வரலையப்பா, எனக்கு யாரும் சொல்ல வரலையே. உங்க கோயம்புத்தூர்ல அப்படிப்பட்டவர்கள் ஏராளம் உண்டு தெரியுமா? வட இந்தியாவில் இருந்தவங்க மாத்திரம் இல்லை, இந்த ஊர்ல இருக்கிறவங்க உண்டு. ஏதோ பத்து பேர் கத்துறான்னு நிறுத்திடாதீங்க. அவன் பத்து பேருக்கு கத்துறதா வேலை. அவன் தன்னுடைய சுய லாபத்துக்காக செய்யறான். ஆனா உங்களை ஆண்டவர் நம்புறாரு. பணி தீர்க்கப்பட்ட கல்லை கொண்டு வரது நீங்க தான், நீங்க தான். இந்த சபையின் பிரதிஷ்டை நாள்ல நீங்க ஒரு பிரதிஷ்டை செய்யணும். வெறும் கையா வரமாட்டேன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு. ஏன்னா சாலமோன் உன்னத பாட்டில் எழுதி வச்சிருக்க ரெண்டு வசனத்தை மட்டும் காட்டுறேன். உன்னத பாட்டு, உன்னத பாட்டு நான்காவது அதிகாரம். உன்னத பாட்டு நாலாவது அதிகாரம். சபையை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்க ஒரு காரியத்தை முதலாவது வசனத்துல வாசிக்கலாம்.
நீ ரூபவதி, என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டின் நடுவே, உன் கண்கள் புறா கண்களாய் இருக்கிறது, உன் கூந்தல் கீலேயாத் மலையில் தழை மேயும் வெள்ளாட்டு மந்தையை போல் இருக்கிறது.
நீ ரூபவதி, என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டின் நடுவே உன் கண்கள் புறா கண்களாயிருக்கிறது, உன் கூந்தல் ஆனா அது அங்க நிறுத்தல.
சாலமோன் அங்க சபையை குறித்த வெளிப்பாட்டை அங்க நிறுத்தல. அடுத்த வசனத்தை வாசிங்க.
உன் பற்கள் மயிர் கத்தரிக்கப்பட்ட பின் குளிப்பாட்டப்பட்டு கரையேறுகிறவைகளும் ஒன்றாகிலும் மலடாயிரா
ம் ஒன் அதை கோடு போடுறதுக்கு பழக்கம் இருந்தா கோடு போடுங்க. ஒன்றாயிலும் மலடாயிராமல் எல்லாம் இரட்டை குட்டிகள் ஈன்றவைகளுமான ஆட்டு மந்தையை போல் இருக்கிறது.
எல்லாம் இரட்டை குட்டி ஈன்றவைகளுமான
பாஸ்டர் அகஸ்டின் தலைமையின் கீழே இயங்குகிற சபை. இதை குறித்து உங்களுக்கு இதுதான் எழுதணும். ஒன்று கூட மல்லடு இல்லை என்கிட்ட இருக்க ஆடு எல்லாம் ரெட்டை குட்டி போட்டது. அப்பதான் அந்த சபையை பிரதிஷ்டை பண்ணதுக்கு ஒரு பெரிய நோக்கம் உண்டு. இன்னொரு வசனத்தை வாசிச்சிடலாம். ஆறாவது அதிகாரம், ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
திரும்பி வா, திரும்பி வா, சூலமித்தியே, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு
திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா.
திரும்பி வா, திரும்பி வா. சூலமித்தியில் நீங்கள்
சூலமித்தியில் நீங்கள் என்னத்தை பார்க்கிறீர்கள்?
அவள் இரண்டு சேனையின் கூட்டத்துக்கு சமானமானவள்.
ரெண்டு சபை கட்டிடம் கட்டிட்டதுங்கிறதுல ரெண்டு சேனையை உண்டாக்கணும். தேவனுக்காக ரெண்டு சேனை அது உண்டாகணும்னா ஒன்றாயிலும் மலடாயிராமல் இரட்டை குட்டிகள் என்ற சமானமான ஒரு கூட்டத்தை உருவாக்குவார்னு நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு பேசுவதற்கு ரொம்ப ஆசை உண்டு. நான் இன்னும் ஒரு ஒன்பது மணி நேரம் பிரயாணம் பண்ணணும் அடுத்த கூட்டத்துக்கு. தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் நான் சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் என்னை ரட்சித்தது நற்கிரியைகளை செய்து அதன் மூலம் சமுதாயத்தை பாதிக்கவே. என்னை ரட்சித்ததற்கு காரணம் என்னத்தினாலெனில் நற்கிரியைகளை செய்யும்படிக்குதான். ரட்சிப்புக்கு நற்கிரியைகளால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ரட்சிக்கப்படுறதுக்கு நற்கிரிகள் தேவையில்லை, அது தேவனுடைய ஈவு. நான் ரட்சிக்கப்பட்டதனுடைய நோக்கம், நான் நற்கிரியைகளை செய்து எப்படியாயிலும் ஆதாயப்படுத்திடணும், எப்படியாவது ஆதாயப்படுத்திடணும், எப்படியாவது ஆதாயப்படுத்திடணும். ஒரு சின்ன உதாரணத்தை மாத்திரம் சொல்லி விருப்ப முடிக்கிறேன். பீகாரில் இருக்க ஒரு ஏழை சபையில் பிரசங்கம் பண்ணுறதுக்கு நான் என்னுடைய மூன்று சகோதரர்களோடு கூட போயிருந்தேன். அந்த கூட்டம் முடிஞ்சது. அங்கே இருக்கிற சபைக்கு கனி கொடுக்கணுங்கிற காரியத்தை, நீ வெளிச்சம், நீ கனி கொடுக்கணுங்கிற காரியத்தை அழுத்தமாக பேசினேன். அப்போ என்னைய தான் வீட்டில் கூப்பிட்டு சாப்பிட கொடுக்கறதுக்கு ஒரு ஏ விதவை தாய், அவங்க என்னை வீட்டில் சாப்பிட கூப்பிட்டாங்க. நான் உங்களுக்கு சாப்பாடு பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்கன்ட்டு. ராத்திரி ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு போனால் மண் சுவர் கீறல் விட்டுருக்கு, இப்போ விழுமா அப்போ விழுமான்னுட்டு.
அவங்க வீட்டில் இருந்து ஒரே ஒரு பிளேட், ஒரு லோட்டான்னு சொல்கிற செம்பு. நாங்கள் கூட நான் மூணு பேரை கூட்டு போனதுனால அந்த அம்மா பக்கத்தில் போய் பிளேட்டை இரவல் வாங்கி தான் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. நல்லா கவனிங்க. அதுக்கு பிறகு நான் வந்துட்டேன். ரெண்டு வாரம் கழிச்சு அவங்க என்னைய தேடி நான் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. நான் இல்லை, ஊழியத்துக்கு போயிட்டேன். அப்போ அந்த அம்மா எங்கள் ஊழியத்தில் இருக்கிற ஒரு சகோதரி இடத்துல ஒரு பெரிய பணம் பண்டில் கொடுத்துட்டு, அண்ணன் வருவாங்களா அவங்களுக்கு கொடுத்துருங்க, ஊழியத்துக்கு செய்கிறது கொடுத்துருங்க. எனக்கு இப்போ அதை நம்ப முடியல. நான் வந்தப்போ அந்த சகோதரி கொடுத்தாங்க, நான் அதை தொடலை. அடுத்தால அவங்க ஊர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க இன்னொரு ஊரில் நாங்கள் படக்காட்சியை காண்பித்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்க போகும்போது நம்ம நாலு கிலோமீட்டர் நடந்து வந்து, அண்ணே நான் கொடுத்த பணம் கிடைச்சதான்னு கேட்காங்க. நான் கேட்டேன், எப்படி கிடைச்சது உனக்கு? நான் வந்தபோது உங்ககிட்ட ஒரு பிளேட் இல்லை, பக்கத்து வீட்டில் இரவல் வாங்கி எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, எப்படி? அந்த அம்மா சொல்லிச்சு, நீங்கள் கனி கொடுக்கணும் கனி கொடுக்கணும்னு சொல்லி பிரசங்கம் பண்ணீங்க, நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் கனி கொடுப்பீர்கள் என்று சொன்னீங்க. அது எனக்கு படிக்காதவா தானா? அந்த வசனம் எனக்குள்ள கிரியை செய்து நான் வீட்டில் போய் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஒன்று ஞாபகம் வந்தது, எங்கள் அம்மா கல்யாணத்தில் ரெண்டு வெள்ளி தண்டு என் காலில் போட்டு விட்டாங்களா, அது என் பெட்டிக்கு அடியில் கிடந்தது. அது ஞாபகம் வந்துச்சு. அதை எடுத்து அதை விற்று உங்ககிட்ட கொடுக்க வந்தேன். அது அங்கே ஒன்றும் செய்ய போகிறதில்ல, உங்ககிட்ட கொடுத்தா பத்தாயிரம் பேருக்கு நீங்கள் ஆண்டவர் சொல்லிடுவீங்கன்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு போகிறத பார்த்தபோது என் கண்களில் கண்ணீர் வடிந்தது. நீ மாத்திரம் கர்த்தருக்கு கனி கொடுக்கணும்னு நினச்சா எவ்வளவு தூரம் போக முடியும், எவ்வளவு தூரம் போக முடியும்? விசுவாசத்தில் வந்தேன், ஏழையாக இருந்தேன், எனக்கு வேலை கிடைச்சிச்சு, என் பிஸ்னஸ் ஒன்றும் இல்லாமல் இருந்தது, பிஸ்னஸ் பெருசாயிட்டு. Thank you, God has blessed you. உங்களை ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் பாடினீங்க அழகா, என்ன மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதான்ட்டு. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கொடுக்கணும், சரீரத்துக்குரிய ஆசீர்வாதத்தையும் பகிர்ந்து கொள்ளணும். அந்த தீர்மானத்தோடு தான் இந்த சபையை நம்ம திறந்து வச்சிருக்கோம். எல்லாரும் கண்களை மூடலாம். இந்த தீர்மானம் நீங்கள் பண்ணலைன்னா இந்த பிரதிஷ்டையினுடைய பெரிய அலங்காரங்களும் இந்த பிரதிஷ்டையினுடைய ஜபங்களும் துதிகளும் பெரிய மீனிங்கை கொண்டு வராது. நாங்கள் எங்கள் ஊரில் சின்ன பிள்ளைங்களை வரைக்கும் எப்படியாவது மற்றவங்களை சொல்லணும்னு சொல்லிடுறதுக்காக இந்த லீவில் போன ஏப்ரல் மாதம் என் பேர பிள்ளைங்க ஒன்பதையும் கூட்டி வச்சு லீவு ஆரம்பிக்க போது நீங்கள் எப்படியாவது ஒரு ஆளுக்காவது நியூ டெஸ்ட்மெண்ட் கொடுத்துருன்னு சொன்னேன்.
அப்போ அவன் லீவில் படிக்கட்டும்னு சொல்லி ஒரு நியூ டெஸ்ட்மெண்ட்டை கொடுத்துருன்னு சொன்னேன். என் எட்டு வயசு பேத்தி உடனே சொன்னா, தாத்தா நீங்கள் சொல்ல முன்னால நான் மூணு பேருக்கு கொடுத்துட்டேன். நான் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன். நான் கொடுத்த உடனே கண்ணில் ஒத்திக்கிட்டாங்க. இதுதான் எனக்கு தேவைன்னு நினச்சிட்டு இருந்தேன். எந்த பிள்ளைங்க? எட்டு வயசு பிள்ளைங்க. The world is waiting for you. The world is waiting for you. உன் கூட இருக்கிறவங்க, உங்கள் தெருவில் இருக்கவங்க, நீங்கள் மட்டும் அங்கே போய் அல்லேலூயா பாடிட்டு வந்துடுறீங்களே, எங்களுக்கு உங்களால் என்னையா பிரயோஜனம் கேட்கக்கூடாது. உங்கள் பக்தி, உங்கள் வைராக்கியம், உங்கள் ஆண்டவர் மேல இருக்கிற நேசம், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி பிடிக்கிற நெருப்பு உங்களுக்குள்ள வேணும். நெருப்பு அணைக்க முடியாது, நெருப்பு அணைக்கவே முடியாது. ஆண்டவருடைய அன்பு எங்களை நெருக்கியவனா நான் பக்கத்தில் இருக்கவங்களை பாதிச்சு தான் அவன், பக்கத்தில் இருக்கவங்களை பாதிச்சு தான் அவன். தேவன் அந்த கிருபைகளை உங்களுக்கு தரும்படியாக நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா?